ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன நீ சத்தம் நிறையா இருக்குது? ஆ ஆ ஆள் குறைவாக இருந்தால் சத்தம் கணீர் கணீர்னு வருது. என்ன விசேஷம்? ஆ சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் முட்டி போடலாமா? எல்லாம் முட்டி போடுங்க, கண்ணு மூடுங்க. முட்டி போட சொன்னேன் நான். ஜெபம் செய்வோமா? எல்லாம் கண்ணு மூடுங்க. கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் இங்கே வந்து நிற்கிற வரைக்கும் தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்டவராக இருந்தார் என்று யோசித்து பாருங்க. ஒரு அம்மா கதர்ந்தாங்களாம், ஆண்டவரே நான் இவ்வளோ கதறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், இவ்வளோ உம்மை நினைச்சு கூப்பிடுறேன்னு, உங்க காதுல விழலையா? உங்க காது கேட்காதா அப்படின்னு. ஆண்டவர் எப்பவுமே எப்படி பேசுறவரா இருக்கிறார்? மெல்லிய வாய்ஸ்ல பேசுறவரா இருக்கிறார், மெல்லிய சத்தத்தோட. அப்ப சொன்னாரா, நான் உன் பக்கத்துல தான் உட்காந்துருக்கேன், நான் உன் பக்கத்துல தான் இருக்கேன், நீ செய்கின்ற காரியங்கள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன், உன்னோடு நானும் அந்த பயணத்துல உன் கூட தான் போறேன், நான் உன் பக்கத்துல தான் உட்காந்துருக்கேன், அதெல்லாம் எனக்கு தெரியாதா அப்படின்னு கத்த வேண்டாம். நான் உன்னை காக்கிற தேவன். நான் மோசேயோடு இருந்து அவரை காப்பாற்றினது போல, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தது போல, யோசுவாவே உன்னோடும் நான் இருப்பேன் அப்படி சொல்ற தேவன் நாங்கள் நம்ப. இன்னைக்கு அந்த திட நம்பிக்கை நாம் பெற்றுக்கொள்ள தான் வந்திருக்கோம். உனக்கு எதிராக எந்த ஆயுதமும் எழுந்திருக்கிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். அப்படி உன்னை தொடக்கூடாத காரியங்களா ஆண்டவர் செய்வார். இந்த நாளிலிருந்து செய்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு இங்கே அழைத்து வந்து உனக்கு அநேக வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு எட்டாததும் உனக்கு அறியாததுமான நீ அறியாததுமான காரியங்களை உனக்கு விளக்கி காட்டி உன்னை இங்கிருந்து ஒரு திட நம்பிக்கையோடு, ஒரு ஆசீர்வாதத்தோடு, அவருடைய பிரசன்னத்தோடு நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி உன் வலதுகரம் பிடித்து வழிநடத்த கர்த்தரால் அவர் இந்த நாளிலே உன்னோடு உன் வீட்டுக்கு வரப்போகிறார். அதெல்லாம் நீ ரெடியாகு. இந்த செகண்ட்ல இருந்து ரெடி ஆகிக்கும். அவர் வரும்போது அப்புறம் ஐயா அதை காணுமே, எதை காணுமே, துண்டை காணுமே, துணியை காணுமே தேடிட்டு இருக்கக்கூடாது. கர்த்தரா இயேசு கிறிஸ்து வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? ரெடியாக இருக்கணும். என்ன விளக்குக்கு எண்ணெய் இல்லை, விளக்குக்கு திரி இல்லை, என்ன கொளுத்துறதுக்கு நெருப்பு இல்லை, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த நிமிடம் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். இந்த நிமிடம் நீ தயார்படுத்தி அவருக்கு முன்பாக ஒரு வல்லமையான பிள்ளையாக, ஒரு மகிமையான பிள்ளையாக, அவருக்கு ஏற்ற பிள்ளையாக இருக்கும்படியாக கர்த்தர் தாமே உன்னை தயார்படுத்துவாராக. எங்கள் அருமைநாதர் இயேசு கிறிஸ்து மூலமாய் எல்லாவற்றையும் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். உட்காரலாம். கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். இந்த பாடலை பாடும்போது கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமாக.
கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபை, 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 கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை.
பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. கிருபை, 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 கிருபை. கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை, என் காயங்களை கட்டியது உங்க கிருபை. கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை, உங்க காயங்களை கட்டியது உங்க கிருபை. கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை, என் காயங்களை கட்டியது உங்க கிருபை. கிருபை, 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 கிருபை. கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். வல்லமை அளித்தது உங்க கிருபை, வரங்களை கொடுத்தது உங்க கிருபை. வல்லமையை அளித்தது உங்க கிருபை, வரங்களை கொடுத்தது உங்க கிருபை. வல்லமையை அளித்தது உங்க கிருபை, வரங்களை கொடுத்தது உங்க கிருபை. கிருபை, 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 கிருபை. கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம்.
கிருபை, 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 கிருபையால் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம். தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம், நிலை நிற்கிறோம்.